மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம் தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை தொடர்ந்து சந்தித்து ஒவ்வொரு தெய்வ கல்யாணத்தை பற்றி பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி இப்ப நம்ம அற்புதமான திருமணம் பழம்பெரும் பதியாம் மதுரையில் ஆளும் ஆட்சி செய்யும் அம்மையப்பனாம் மீனாட்சி சுந்தரேச பெருமானின் திருமண வைபவத்தை தினம் தினம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம் தொன்மையான தலம் மதுரை காஞ்சின்ற ரொம்ப அந்த இலக்கிய கூட அன்றே நாகரிகமாக வாழ்ந்த காஞ்சிபுரம் மதுரையை பற்றி எல்லாம் நம்முடைய தமிழ் அறிஞர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் அதனால அன்றே நாகரிகத்தில் பெரும் அளவு இருந்த ஒரு அற்புதமான நகரம் தான் மதுரை என்பது அந்த மதுரை அப்படின்னு இருக்கும் பொழுது அரசர்களில் பெரும்பாலும் ஞாபகத்திற்கு வருபவர்கள் ஒன்று பாண்டியர்கள் இன்னொன்று நாயக்க மன்னர்கள் அதில் பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்க மன்னன் அவனுடைய அவனுடைய ஆட்சி காலம் அவனுடைய பல மாற்றங்கள் பார்த்திங்கன்னா இன்றும் மதுரையில் பேசப்படுகின்றன அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திருமலை மன்னனால் மாற்றம் செய்யப்பட்ட ஒன்றுதான் சித்திரை மீனாட்சியின் திருமணம் அதாவது முன்பு மீனாட்சியின் திருமணம் சித்திரை மாதத்தில் அல்ல வேறொரு மாதத்தில் இருந்ததாம் அவனுடைய ஆட்சி காலத்தில் அவன் பார்த்தானாம் அப்பொழுதெல்லாம் இந்த சைவ வைணவ ஒற்றுமை இல்லாமல் இருந்ததால் அவனுடைய அந்த ஆட்சி காலத்தில் அந்த ஒற்றுமைக்காக இந்த ரெண்டையும் ஒன்று பண்ணி இந்த விஷயம் ரெண்டுத்தையும் எப்படியாவது தொடர்பு படுத்திட்டோன்னா கூட்டம் இரண்டுக்கும் இருக்கும் எப்பொழுதும் சைவ வைணவ ஒற்றுமையோடு நம்முடைய தமிழர்கள் இருப்பார்கள் என்பதற்காக ஒரு அற்புத ஏற்பாட்டை செய்தார் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவணியில் சுந்தரேச பெருமானின் ஆட்சி இருக்குமா நிறைய இருக்கு முன்பு பட்டத்திற்கு மீனாட்சி வந்த உடனே ஆட்சிதான் அவள் என்று சுந்தரேச பெருமானை கரம் பிடித்தாலோ ஆறு மாதம் அம்மையினுடைய ஆட்சி ஆறு மாதம் தெய்வ பெருமான் நம்முடைய சுந்தரேச பெருமானின் ஆட்சி இப்படி இருந்தது ஆனா அந்த நாயக்கர் வந்த உடனே என்ன பண்ணிட்டாரா அவரு ஆவணி மாதத்தில் அந்த சுந்தரேச பெருமானுக்கு ஒரு பட்டாபிஷேகம் நடைபெறும் அது முடிஞ்ச ஆறாவது மாதம் அம்பிகைக்கு இருந்ததை வந்து மாற்றி சித்திரைக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க அதனால பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசின்னு ஒரு நான்கு மாதங்கள் மட்டுமே அம்பிகை காட்சி என்றும் அம்பிகை பாருங்கள் சுந்தரேச பெருமானுக்கு விட்டு கொடுத்து விட்டால் அப்படிதான் இருக்கணும் ஒரு இல்லம் அப்படின்னா கணவன் மனைவி விட்டு கொடுத்தல் இருக்கிறதுக்கும் நம்மலாம் நினைப்போம் என்ன உங்கள் வீட்டில் மதுரை ஆட்சியாக சிதம்பரம் ஆட்சியான்னு விளையாட்டாக கேட்பாங்க சிதம்பரம் ஆட்சினா அந்த கணவர் சொல்றத பெ கேட்டு தான் எல்லாம் நடக்கணும் கணவர் ஆதிக்கமாக இருப்பார் அதே மதுரை ஆட்சினா கணவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் இல்லாத மாதிரியும் மனைவிக்கு மட்டுமே முக்கியத்துவம்ன்ற மாதிரியும் சித்தரிக்கப்பட்டது ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா மீனாட்சி ஆட்சி என்பது ரொம்ப புரிந்த ஆட்சி மனைவியும் ஆட்சி செலுத்துவாள் அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவி என இருவரும் முடிவு செய்து அழகாக அந்த இல்லறத்தை நல்லறமாக நடத்தலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு மதுரை மீனாட்சியும் சுந்தரேச பெருமானும் அதனால்தான் இதெல்லாம் மாறும் பொழுது கூட அம்மை அம்பிகை பாருங்க எட்டு மாதம் யார் என்னுடைய சுந்தரேசர் தானே ஆளட்டும் நான்கு மாதங்கள் போதும்னு மாற்றி கொண்டாள் அதனால மதுரை மீனாட்சி ஆட்சி அப்படின்னு சொன்னால் பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆட்சி கணவருக்கு எதுவுமே இருக்காது அப்படிலாம் கிடையாது ரொம்ப அற்புதமான இருவரும் சேர்ந்து நடத்தும் ஒரு ஆட்சி அதற்கும் மறுபடியும் மீனாட்சி அம்பிகை உண்டைய இந்த சித்திரை திருமணம் தான் ஒரு அற்புதமான ஒரு உதாரணம் அதுவும் இந்த திருமணம் என்பது அவ்வளவு விமரிசையா நடக்கும் எதனால அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் என்பதை நிறைவாக நாம் சிந்திப்போம் அதற்கு முன்பு அழகாக வளருகிறாள் வளர்ந்து அவள் பருவம் அடைந்த உடனே சில காலங்களில் வந்து வானுலகம் செல்கின்றான் பாண்டிய மன்னன் மலையத்வ பாண்டியன் அதாவது அவனுடைய காலம் முடிந்து விட்டது முக்தி பெற்றான் இப்ப காஞ்சன காஞ்சனமாலைன்னு அவனுடைய மனைவி அவன் வந்து அவள் வந்து என்ன செய்கிறாள் என்னுடைய குழந்தைய நானும் என்னுடைய கணவரும் ரொம்ப அழகா ரொம்ப தைரியத்தோட கல்வி கேள்வி வீரம் என அனைத்தும் கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்ட மகிழ்ச்சி அதாவது பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறாங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மதுரையில் மீனாட்சி அம்பிகைக்கு அந்த திருமுறை அதாவது திருவிழா நாட்கள்ல சித்திரை மாதத்துல ஒரு நாள் வந்து பட்டாபிஷேக விழான்னு நடக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கும் அம்பிகை அப்படி குதிரை மேல ஏறி அப்படி அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படி சிம்மாசனத்தில் அவள் அமர்ந்திருந்து ரொம்ப பயபக்தியோட அந்த முப்போதும் திருமையினை தீண்டுவார்கள் என்பவர்கள் அம்பிகையினுடைய திருக்கரத்தில் அந்த செங்கோலை கொடுப்பார்கள் அப்படி அம்பிகை செங்கோலை வைத்து ஆட்சி செய்யும் அந்த பட்டாபிஷேக கோலம் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகா இருக்கும் அப்படி உலகம் பார்க்க ஒரு பெண்ணானவள் அரசியாக ஆளப்பட்டாள் அன்றே அவளுக்கு அவ்வளவு விமரிசையா பட்டாபிஷேகம் நடந்தது அவளுக்கு வந்து ஒரு தலைவி அதாவது தன்னுடைய சேனாபதியா சுமதி அப்படின்றவ இருந்தா ஏன்னா அவளுடைய படைகள் எல்லாமே பெண் படைகள் அதாவது நம்முடைய தமிழில் இருக்கிற ரொம்ப அழகான வார்த்தைகள் எல்லாம் காலத்தால பொருள் மாறிடுச்சு அன்றெல்லாம் வாசனைன்னு சொன்னா துர்நாற்றம் நாற்றம்ன்றா வாசனை ஆனால் இது பார்த்திங்கன்னா இன்னைக்கு அதனுடைய அந்த பொருளே மாறிடுச்சு அதே மாதிரி நாரி படைகள் அப்படின்றது வந்து ரொம்ப அற்புதமான வார்த்தை அம்பிகையனுடைய அந்த படைக்கு தான் நாரி படைகள்னு பேர் அவ்வளவு குதிரையோடு இருக்கிற பெண் வீரர்கள் கொண்ட படைகள் ஆனா காலத்தால நிறைய வார்த்தைகள் மாறினதுல இதுவும் ஒன்று இப்ப அம்பிகையினுடைய வரலாற்றுக்கு வரும் ஆட்சி செய்து ரொம்ப சிறப்பு ஆட்சி செய்கிறாள் அந்த மீனாட்சியின் ஆட்சியில் தடாதகை பிராட்டியின் ஆட்சியில் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்ப அம்மா கிட்ட சொல்றா காஞ்சன மாலை கிட்ட மாலை வந்து என்னம்மா கல்யாணம் பண்ணணும் இல்லை இல்லம்மா அதெல்லாம் முடியாது நான் எல்லா திக்கும் படையெடுத்து செல்ல இருக்கிறேன் என்ன எல்லாதிக்கும் ஆமாமா அஷ்டதிக்கு அதாவது எட்டு திசைகளிலும் தச ரதம்னு பேர் யாருக்கு ராமருடைய தந்தைக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா எட்டு திசைகள் பத்து திசையில அவர் ரதம் ஓட்டுவாராம் அவ்வளவு திறமையான ரதம் ஓட்டுவதில் வல்லுனர் அவர் எப்படி எட்டு திசை தெரியும் நமக்கு மேற்கு கிழக்கு தெற்கு வடக்கு தென்மேற்கு வடகிழக்கு அந்த எட்டு திசை உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்ப மற்ற இரண்டு திசை மேல் நோக்கியும் ஓட்டுவாராம் கீழ் நோக்கியும் ஓட்டுவாராம் அப்படி பத்து திசைகளிலும் அவர் ரதம் ஓட்டுறதுனால்தான் அவருக்கு பேரு தசரதன்னு பேர் அது ஆகு பேர் அப்படி அவர் தசரதனா இருந்தாராம் அவர் மட்டுமில்ல அவருடைய மனைவி கைகேயும் அந்த ரதம் ஓட்டுவதில் சிறந்தவள் இந்த செய்தியை சொல்லிட்டு இப்ப மதுரையினுடைய இந்த வரலாற்றுக்கு வரலாம் அம்பிகை எட்டு திக்கு அஷ்ட திக்கிலும் நான் சென்று அனைவரையும் வெற்றி பெற்று விட்டு அப்புறம் கல்யாணம் எல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்றாலும் இந்த காலத்துல இருக்கிற பெண்கள் எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க படிச்சு முடிச்ச உடனே அம்மா எல்லாம் கேட்பாங்கம்மா கல்யாண வயசு வந்துடுச்சு பண்ணிடலாமா இல்ல இல்ல அப்படிலாம் பெண்கள் என்ன படித்தது என்ன வெறும் திருமணத்திற்கு அல்ல எனக்கு என்று ஒரு இண்டிவிஜுவாலிட்டி ஐடென்டிபிகேஷன் அங்கீகாரம் வேண்டும் என்று இன்று நிறைய பெண்கள் சொல்கிறார்களோ அத்துணை பெண்களுக்கும் அன்றே மீனாட்சி தான் வழிகாட்டி முன்னோடி அதனால அவ சொல்லிட்டாளா கல்யாணம்லாம் இருக்கட்டுமான இருக்கட்டும் ரொம்ப அழகா திறமையாக ஆளுகின்றேன் மற்ற ஊர் மக்களும் என்னுடைய ஆட்சியில் நன்றாக வாழ வேண்டும் என்ற பொது பொதுநோக்கோடு எல்லா திக்கிலும் படையெடுத்து செல்ல இருக்கின்றேன் வெற்றி பெற்ற பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அப்படின்னு தன்னுடைய படையெடுத்து கொண்டு ஒவ்வொரு திக்காக கிளம்பி விட்டாள் மீனாட்சி தொடர்ந்து அவளுடைய அற்புதமான திருமண வைபவத்தை ரசிப்போம் நன்றி வணக்கம்